அஷ்டமி வீரபத்திரக்குரிய நாள். அது கரெக்டாக அந்த ஐப்பசி மாதம் அந்த நம்ம அந்த சிந்திக்கிற பெரும் பாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கின்றோம். பொதுவாக உயிர்களில் தீய தன்மை கொண்டவர்கள், நல்ல தன்மை கொண்டவர்கள் அப்படின்னா முழுசாவே தீய தன்மை கொண்டவர்களும் யாரும் இருக்க மாட்டாங்க, முழுசாவே நல்ல தன்மை கொண்டவர்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. நமக்கு இந்த வரலாறு நமக்கு தெளிவாக கந்த புராணம் நல்லா விரிவாக எடுத்து பேசும். சாமி சுருக்கமாக மாணிக்க வாசக பெருமான் திருவுந்தியாரில் பேசுகிறார். இந்த நல்ல தன்மைகள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பேர் தேவர்கள், அவங்க தேவர்கள். தீய தன்மைகள் அதிகமாக இருக்கிறவர்கள் அசுரர்கள், அல்ல அரக்கர்கள். அப்போ சதவீதத்தில் எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு 75% நல்ல தன்மை, 25% தீயத்தன்மை தேவர்கள். 75% தீயத்தன்மை, 25% நல்ல தன்மை. இப்படியெல்லாம் கலந்து தான் இருக்கும். சதவீதங்கள் கூடும், அவ்வளோதான், குறையும். இப்போ இதில் என்ன, தேவர்கள் நல்ல தன்மை உள்ளவங்க தான். ஆனால் 25% தீயத்தன்மை இருக்குல்ல, அதனால பல தீய செயல்கள்லாம் செய்வாங்க. அப்படி செஞ்சது தான் இந்த திருவுந்தியாரில் பேசுகிறார். தேவர்கள்னா சிவபெருமானை கடவுளாக கருதுவதில்லை. எப்படின்னு சொன்னால், தக்கனை பெரிய ஆளாக பார்த்தாங்க. தக்கன் யாரு? சிவபெருமான்ட்ட நிறைய வரங்கள் வாங்கினவர். வரம் வாங்கி ஒரு அதிகாரத்தன்மை பெற்றிருக்கிறார். அதனால அதிகாரத்தன்மை உள்ளவங்களை சில பேர் இப்படி கும்பிட்டு போவாங்கள, கும்பிடு போடுவாங்கல்ல, அப்படி பண்ணக்கூடாது. எது உண்மையோ அதை நம்ம வணங்கணும். இங்கே சிவபெருமானை மதிக்கலை. யாரு? தக்கன். மதிக்காமல் வேள்வி செஞ்சான். வேள்வி செஞ்சதில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ வேள்விக்கு தலைவர் யாரு? சிவபெருமான் தான். வேள்விக்கு தலைவர் அவர் தான். எல்லா, அதாவது அஷ்ட திக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, 8 திக்குகள், 8 திக்குகளுக்கும் 8 தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுமாதிரி மேலே ஒரு திக்கு, கீழே ஒரு திக்கு, மொத்தம் எத்தனைங்க? 10. இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடியவங்க மொத்தம் 10 பேர். நீங்கள் திருவண்ணாமலைக்கு போகிறவங்களுக்குலாம் தெரியும், 8 லிங்கம் இருக்கு இல்லையா? ஈசானம்,
இந்திரலிங்கம், அக்னி, யமன், அக்னி,
இந்திரலிங்கம் இல்லைங்களா, இந்திரம், இந்திராய நம, அக்னே நம, யமாய நம, நிருதய நம, வர்ணாய நம, வாயுவே நம, குபேர நம, ஈசாய நம, ஈசா நம.
பிரம்மன், விஷ்ணு.
முதல் 8. நீங்கள் 8 தான் பார்த்துருக்கீங்க, என்ன 2 இருக்காங்க. மேலே ஒரு திக்கு, கீழே தூக்கு காவல். மேலே வந்து பிரம்மா, கீழே வந்து விஷ்ணு. 8 2 10. இந்த 10 பேரை தலைவர்களாக முக்கியத்துவர்களாக கொண்ட தேவர்கள் தான் 33 கோடி தேவர்கள். இவங்க இந்த பதவியெல்லாம் நியமித்து கொடுத்தது யாருன்னா சிவபெருமான் தான் அந்த பதவியை கொடுத்துருக்கிறார். ஆனால் தக்கன் சிவபெருமானை மதிக்காம ஒரு வேள்வி செய்கிறான். அதுக்கு எல்லாரும் போறாங்க. தவறு தானே? சிவபெருமானை மதிக்காமல் தக்கன் ஒரு வேள்வி செஞ்சாங்க. 33 கோடி தேவர்களும் அப்படியே அந்த வேள்விக்கு வர்றாங்க. இது தவறு தானே?
பெரியவங்களை மதிக்கணுமா இல்லையா? அந்த பதவியை யார் கொடுத்தா? சிவபெருமான் தான் கொடுத்துருக்கிறார். அதை அவங்க மதிக்கலை. அதனால என்னாச்சு, சிவபெருமான் அவருடைய சக்தியாக வர்ற அவர் தான் வீரபத்திரர் வர்றார். வீரபத்திரருடைய பெண்பால் வீரபத்திர காளி. வீரபத்திரரும் வீரபத்திர காளியும் இருவரும் வர்றாங்க. வந்து தக்கன்ட்ட வந்து பேசுகிறாங்க. பரம்பொருள் சிவபெருமான் தானே, அவரை நீ அழைக்காமல் இருந்து வேள்வி செய்து குற்றம் இல்லையா அப்படின்னு பேச்சுவார்த்தை. எதையுமே பேச்சுவார்த்தை நடத்துவாங்க பெரியவங்க, தான் கேட்பாங்க. அது கேட்கணும்ல, எதையுமே கேட்க தயாராக இல்லை. எவ்வளவோ உபதேசங்களை வீரபத்திரர் அன்பா சொல்லி பார்த்தார், கொஞ்சம் கண்டிச்சும் சொல்லி பார்த்தார், எதையும் கேட்க தயாராக இல்லை. சில பேர் அன்பா சொன்னான்னு கேட்க மாட்டாங்க, வேற மாதிரி சொன்னான்னு கேட்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, சாம பேத தண்டம் அப்படி சொல்லுவாங்க. ஒன்று ஒன்றா கேட்டோம், கடைசியில் தண்டம், தண்டிக்கிறதா சரியானது. வீரபத்திரர் கோவம் வந்தது, எதை சொல்லியும் கேட்கல, அதனால தண்டித்தார். எப்படியெல்லாம் தண்டித்தார்னு அந்த பாட்டில் சொன்னார். இவர் தண்டிக்க போற சூரியன் வந்தாப்புல. சூரியன் வந்தோடனே சூரியனுக்கு என்ன பண்ண, சூரியன் ஓங்கி ஒரு அறை தான் கொடுத்தார், எல்லா பல்லும் கீழே விழுந்துருச்சான். சாமி சொல்றார், சூரியன் ஒரு அறை தான் கொடுத்தார் வீரபத்திரர். சூரியன் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கது, சாமி ஒரு அறை தான் கொடுத்தார், பல்லெல்லாம் விழுந்துருச்சான். சரஸ்வதி வந்திருக்காங்க. சரஸ்வதியுடைய மூக்க வீரபத்திர காளி அறுத்துட்டாங்க. நாமகள் நாசி பிரமன் அப்படின்றார். நாமகளுடைய நாசியை அறுத்தார். யார் அறுத்தா? வீரபத்திர காளி. பெண்ணுக்கு பெண்ணு தானே செய்யணும். அதில் எவ்வளோ மரபு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் பெண்களை தண்டிக்கணும்னா ஒரு பெண் போலீஸ் தண்டிக்கிறதா சரியாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி இதெல்லாம் பார்த்தா இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு, நம்மளை தண்டிக்க போறாருன்னு சொல்லி ஒரு பூங்குயிலாகி ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டார். சாமி விடுவாரா, நீ பூங்குயிலா மாறினா எனக்கு தெரியாதான்னு சொல்லி அந்த குயிலை பிடிச்சி கழுத்தை திருகி வெளியே போட்டார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பிரம்மா விஷ்ணு உள்ளிட்ட எல்லா பேருக்கும் தண்டனை கொடுத்துட்டார். தக்கனை அவருடைய தலையை ஒரே வெட்டா வெட்டிட்டார். இத்தனை காரணம் தக்கன் தானே வெட்டிட்டார். இத்தனை தண்டனை கொடுத்தாருன்னு திருவுந்தியாரில் சொல்றார். கடைசியில் தேவர்கள்லாம் அழுது புலம்புறாங்க, சிவபெருமானை வேண்டுறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து மீண்டும் அருள் செய்து அவங்கள பண்ணுறார். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உரியவங்களை மதிக்கணும். அதாவது எந்த ஒரு செயலுக்கும் நம்ம உலகத்தில் எத்தனையோ பேர் நமக்கு உதவுறாங்க இல்லைங்களா? அதுக்கு நன்றி செலுத்தணும். செய் நன்றியை வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது. செய் நன்றி மறந்தா உய்வில்லை. வள்ளுவர் சொல்றார், என் நன்றி கொண்டாருக்கு உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகருக்கு. யாராவது செய்த உதவியை மறந்துட்டான்னு வைங்க, அதுக்கு பரிகாரம் கிடையாது, பிராயச்சித்தம் இல்லை. இறைவன் இந்த நம்ம உயிர்களுக்கு இந்த உலகத்துக்கு செய்கின்ற செயலை பார்த்தா அந்த நன்றியை நம்ம மறக்கலாமா? மறக்கக்கூடாது.
தக்கனுக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவி கொடுத்தார், அவன் மறந்தான். நன்றி மரத்தில் எவ்வளவு பெரிய தவறு. அந்த நன்றி மறந்தான்னு அவங்களுக்கு வந்து உபதேசம் செய்கிற சாமி எப்பார் தவறுன்னு சுட்டி காட்டுறாரு, அப்படியும் கேட்கல. அதனால உலகத்து உயிர்களுக்கெல்லாம் இறைவன் தவறு செய்யும் போது உணர்த்துவார், நீ செய்த தவறு திருந்துக என்று உணர்த்துவார். அப்படி உணர்த்தியும் திருந்தலைன்னா என்ன நடக்கும்? அப்புறம் தான் தண்டித்தல். சில பேருக்கு சொன்னா கேட்டுக்குவாங்க, நீ செய்த தவறுப்பானா, ஆமாம் நான் தவறு செஞ்சிட்டேன், இனிமேல் நான் செய்ய மாட்டேன், மன்னிப்பு கேட்டுருவார் இல்லைங்களா? இது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னுவாங்க. சில மாட்டுக்கு 50 சூடு போட்டாலும் அது கேட்காது இல்லைங்களா? சில பேருக்கு தண்டிச்சா தான் கேட்பாங்க. அந்த வகையில் தேவர்களுக்கு வீரபத்த தண்டனை கொடுத்த வரலாறு தான் ஞான வெற்றியாக இங்கு பெருமான் பேசுகின்றதை சொல்லி, அடுத்ததாக இந்த பதிகத்தை நம்ம படிக்கும் போது என்னன்னு சொன்னோம்னா, செய்நன்றி மறவாமை, இறைவனை மறவாமை, நம்மளுக்கு உதவி செய்தவங்களை மறவாமை, இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வேணுன்ற நமக்கு இந்த பாடம் சொல்லப்படுகின்றது. அடுத்து 15வது திருப்பதிகம்.